நேரம் நல்ல நேரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து பேசலாம். ஒவ்வொரு நாளும் Puthuyugam தொலைக்காட்சி வாயிலாக 12 ராசி நேர்களுக்கான ராசி பலன்களை ரொம்ப துல்லியமாகவும் அற்புதமாகவும் யதார்த்தமாகவும் சொல்லிக் கொண்டு வருபவர் நேர்களாகிய உங்களுக்காகவே இன்றைய தினம் நேரலையில் இணைந்திருக்கிறார் ஜோதிஷாச்சாரியார் திரு Magesh Iyer அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம். திருவார்க்கும் செய்திருமும் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணிமுகத்தோனே ஆதலால் கொப்பும் ரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வணக்கம்மா.
ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த தைப்பூசம் நிறைவடைந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி போச்சு தைப்பூசம்? எங்கே போயிருந்தீங்க? அதுவும் அந்த குறிப்பாக திருத்தணி முருகர் வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அளவுக்கு அவ்வளோ மக்கள் கூட்டம்.
ம் ம்
முருகர் யுகம் தொடங்கிடுச்சு அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. நிஜமாவே முருகர் யுகம் தொடங்கிடுச்சா? பல ஆண்டு காலமாவே நம்ம முருகர் வழிபாடு தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி என்ன முருகர் வந்து அவ்வளோ அதிசயங்கள் வந்து நிகழ்த்துறாரு சார்?
எப்போ இல்லை முருகர் யுகம் தொடங்கிறதுக்கு?
கண்டிப்பா.
அதாவது எப்பவுமே முருகர் தான். அப்படி இருக்கும் பொழுது முருக பக்தர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் சற்றென்று அனுகிரகம் செய்யக்கூடிய அற்புதமான கடவுள் தான் முருகர்.
ம்
நம்ம நினச்சதை நினைக்கும் பக்தர்களுடைய மனசில் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி தான் முருக வழிபாடு அப்படின்னு சொல்லலாம்.
சரி.
ஏன்னா அன்புனா முருகர், சக்தினா முருகர், சொல்னா முருகர், அழகுனா முருகர். இப்போ எல்லாமுமாக நிற்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான்.
ம்
அதனால தான் முருகர் கோயிலில் அவ்வளோ விசேஷமான கூட்டங்கள் இருக்குது. நீங்கள் திருச்செந்தூர் ஒரு தடவை போயிட்டு வாங்களேன், உள்ளே போயிட்டு சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே நான் சொல்கிறது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள்.
ம்.
நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதுக்கு பதில் அங்கே கிடச்சிரும்.
ஓ,
யாராவது யாராவுக்கும் ஒருத்தருக்கு சொல்லிவிடுவாங்க, இது உண்மையாகவே நடக்கும்.
நடக்கும்.
அடுத்தது நீங்கள் திருப்பரங்குன்றம் போய் பாருங்கள்.
ம்
நீங்கள் திருமணம் ஆகலை, திருப்பரங்குன்றத்துக்கு போய் எனக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கா, சார் நான் போயிருக்கேன், போயிட்டு சாமி மாலையெல்லாம் மாட்டிட்டு வந்துட்டேன், நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் பொறுமையாக இருந்து நம்பிக்கை மட்டும் வச்சு பாருங்கள், 100% திருமண காரியம் சக்ஸஸ் ஆகிடும்.
ம். ஓ.
100% சக்ஸஸ் ஆகிடும். திருத்தணி போயிட்டு பாருங்கள்.
ம்.
நீங்கள் எத்தனையோ நடிகர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இன்றைக்கி நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
உண்மை அது. திருத்தணி போயிட்டு வந்து திருப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓ.
பிஸ்னஸ் இல்லைன்னு கவலைப்பட்டவங்க, வேலை இல்லைன்னு கவலைப்பட்டவங்க நல்ல மாற்றங்கள் அடைஞ்சிரும்.
ம்
ஒரு முறை சொல்கிறாங்க, சார் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு எங்கே எப்படி சொன்னீங்களோ தெரியல, இவ்வளோ கூட்டம் வருது சார் நாங்கள்.
ம் ம்.
அந்த மாதிரி நீங்கள் போயிட்டு வாங்க. திருத்தணி அவ்வளோ விசேஷங்கள். பழனி முருகர், நீங்கள் வாழ்க்கையிலேயே இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இல்லை, A to Z எல்லா விஷயங்களுக்கும் சாமி இப்படி பார்க்கலாம் அப்படி பார்க்கலாமா, சாமியை பார்த்தா இப்படி அப்படிலாம் இல்லை, முருகனை பார்க்குறதே வரோம்.
ம். ம். வரோம்.
அதனால் நீங்கள் சாமியை வந்து ஆண்டி கோலத்தில் பார்க்கலாமா இப்படிலாம் இல்லை, அவர் ராஜா தான்.
ம்
அதனால் நீங்கள் அந்த கோயிலில் போய் முருகனை பார்த்துட்டு வாங்களேன், மன நிம்மதி மட்டும் கிடைக்கலன்னு சொல்லி பாருங்கள். வெளியில் வந்ததுக்கப்புறம் சார் என்னமோ தெரில சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம உடம்பு அப்படியே இந்த காற்றுல இறக வீசினா எப்படி இருக்கும், அப்படியே கீழே இறங்கி வரும்ல, அந்த மாதிரி மனசாயிடும்.
ம்.
எங்கேயா பழனியில் சுவாமிநாத சுவாமி கோயிலில் நீங்கள் போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்து பாருங்களேன்.
ம். ம்.
உங்களுக்கு நினச்ச காரியங்கள் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி அந்த காரியங்கள் அங்கே நடந்துடும். வா என்று அழைச்சி உட்காரக்கூடிய முருகர் அவர்.
ஓ.
யார்?
ம்.
சுவாமிநாத சுவாமி.
சுவாமிமலை. ம்
அதிசயங்கள் நிறையா நடக்கும். இப்படி பழமுதிர்ச்சோலை முருகன் பார்க்கறதுக்கே பெரிய குடுப்பினை இருக்கணும்.
ம்.
அந்த இடத்துக்கு போகிறதுக்கே ஒரு பெரிய குடுப்பினை இருந்துட்டு இருக்கணும்.
சரி.
அங்கே போய் அந்த சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்குன்னே ஒரு பெரிய குடுப்பினை இருக்கணும். சொல் வாக்கு பலிதங்கள் அங்கே நிறையா வரும், ஞானங்கள் நிறையா கிடைக்கும்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு பேரதிசயங்கள் இருக்குது.
ம்.
இங்கே மட்டும் கிடையாது, ஆறுபடை வீடு மட்டும் கிடையாது. முருகரை வீட்டில் படத்தை வச்சு ஒரு சந்தனம் வச்சு ஒரு குங்குமம் வச்சு ஒரு சின்ன பூவை கட்டி சுவாமிக்கு போட்டு பாருங்கள். அந்த முகத்தை அப்படி உத்து பாருங்கள்.
சரி.
ஒரு 2 செகண்ட் முன்னால் உங்களால் பார்க்க முடியாது.
ஓ.
அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தி அந்த படத்துக்குள்ளே வந்துடும். இதுதான் உண்மை.
ம்
அந்த சுவாமிகிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப விசேஷம். இத்தனோண்டு வேல் கொடுத்தாங்கம்மா ஒருத்தங்க, வேலு.
ம்.
அந்த வேலை ரசித்து ரசித்து கிட்டத்தட்ட நான் 4 நாளாக தொண்டை கட்டியாச்சு. அந்தளவுக்கு அந்த வேலை பார்த்துட்டே இருக்கேன், பேசிகிட்டே இருக்கேன்.
ஓ. ம்.
அவ்வளோ அழகாக இருக்குது.
சரி.
அந்த அளவுக்கு சக்தி சுவாமி முருகன்.
ம்.
அதுதான் முருகர்கிட்ட.
நிச்சயமா. ஏன்னா அறுபடை வீடையுமே வந்து நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க.
ம்
ஒவ்வொரு படை வீட்டுக்கும் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது நீங்கள் சொல்லும்போது. இந்த வேலை பற்றி சொல்லணும்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சமீப காலமாக நிறைய பேர் வந்து இந்த வேல் பூஜைகளில் ஈடுபட்டுட்டு வராங்க.
ஆமாம்.
வேல்மாறல் படித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் வேல் பூஜை எப்படி பண்ணணும் நான் நல்லா சொல்கிறத கேட்டுக்கோங்க.
அதை பற்றி சொல்லுங்கள் சார். ம் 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 ம்.
ஒரு பிளேடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பிளேடை சரியாக பாதுகாக்கலைன்னா என்ன ஆகும்? கிழிச்சிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கரெக்டாக? பிளேடை இப்படி சரியாக பாதுகாக்கலை, இந்த பக்கம் கிழிக்கும், இந்த பக்கம் கிழிக்கும்.
ஆமாம்.
நாக்கு அதே மாதிரி தானே, அதே மாதிரி தான் வேலு.
ஓ.
வேல் எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னா, இது வந்து அஸ்திர பூஜைன்னு பேர்.
சரி.
ரொம்ப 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 முக்கியமான ஒரு பூஜை.
ம்
எதற்காக எதுக்காக செய்யணும் அப்படின்னு நீங்கள் எங்கள் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேல் இருக்கும்.
ம் ம்.
அதாவது ஒரு கோயிலை வச்சு வேலை வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
சரி.
ஒரு சின்ன சொம்பு, காப்பர் சொம்போ வெள்ளி சொம்போ, உங்களுக்கு எந்த சக்தி இருக்கோ அதில் முழுசாக அரிசி போட்டுருங்க.
ம்.
அரிசியை போட்டு ஒரே ஒரு மஞ்சக்கிழங்கு அது மேலே போட்டுருங்க.
சரி.
வேலை உள்ளே குத்திடணும்.
ம்
தினந்தோறும் வேலுக்கு 2 புஷ்பம் போட்டு அர்ச்சனை பண்ணி நமஸ்காரம் பண்ணி பாருங்கள். அமாவாசை பௌர்ணமி மட்டும் அந்த அரிசியை மாற்றி பாருங்க. அந்த அரிசியை பொங்கலுக்கோ இல்லைன்னா காகத்துக்கோ இல்லைன்னா ஏதேனும் மிருகங்களுக்கோ அப்படி போட்டுடலாம்.
ம் ம்
இப்படி தொடர்ந்து செய்து பாருங்களேன், உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்ஸ் ஆகும்.
ம் ம்.
அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வேலுக்கு அபிஷேகம் பண்ணி பாருங்கள், அவ்வளவு பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
சரி.
அதுதான் வேல் பூஜையின் சிறப்புகள்.
சரி. அது எந்த உலோகத்தில் இருக்கணும், எந்த அளவில் இருக்கணும் சார்? வீட்டில் வச்சு பூஜை.
நம்மளுடைய சக்திமா என்ன கேட்டால் முருகர் வேலுங்கிறது வெள்ளி வேலாக இருந்து, தங்க வேலாக இருந்து, வைர வேலாக இருந்து, வஜ்ர வேலாக இருந்து, எத்தனை வேலாயுதனாக இருக்கார் பாருங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
நம்ம சக்திக்கேற்ற வேலாக முருகரை வச்சுக்கலாம்.
ம்
அது வந்து ரொம்ப முடியாதவர்கள் இவ்வளோ இவ்வளோ இருந்தால் போதும், என்னால் முடியும், நான் நல்லா பூஜை பண்ணுவேன் அப்படின்னா பெருசாக வச்சுக்கலாம்.
ம். சரி சரி
ஸோ அவங்களுடைய சக்தியை பொறுத்து அதை வந்து மாறும்.
சார். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை எப்படி இருக்குது? 12 ராசினியர்களுக்கான ராசி பலன்களை சொல்லிடலாம்.
14-2-2025 மாசி மாதம் 2ஆம் திருநாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை. இப்போ மாசி மாதம் வந்துடுத்து.
இந்த மாதத்துக்கு பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கும்ப மாதம்னு பேர். அது மட்டும் இல்லாத இன்றைக்கி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் இரவு 11:41 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம் வந்துடுது. சிம்ம ராசியில் நட்சத்திரம் இன்றைக்கி போகிறது. இன்றைக்கி திதி பார்த்துட்டேன் அப்படின்னா த்விதியை இரவு 10:21 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் திருதியை திதி வந்துடுது. சந்திராஷ்டம நட்சத்திரம் நம்ம பார்க்க போகிறோம். திருவோணம் அவிட்டம். அப்போ மகர ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 10லேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. அரை மணி நேரம் தான் இன்றைக்கி நல்ல நேரம். ராகுகாலம் 10:30 to 12 ராகுகாலம், 3 to 4:30 யமகண்டம். இன்றைய தினத்துக்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். பலாபலன்களில் பூர நட்சத்திரமாக இருக்கங்காட்டி இந்த நாள் வந்து மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இடமாற்றம் இருந்துன்னு இருக்கும். அதே சமயத்தில் சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியஸ்தர்கள் உதவிகள் செய்வார்கள். சில விஷயங்கள் நடக்கணும் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துன்னு இருக்கும். அன்பானவர்களை பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். ரிஷபராசி அன்பர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. நல்லதே எடுத்து செய்வீங்க. நிச்சயம் நல்ல காரியங்கள் நடக்கும். ரொம்ப உழைச்ச ஒரு காசு வரும்போது பெரும் திருப்தியை தரக்கூடியதாக இருந்துன்னு இருக்கும். வேலை இல்லை, அதே சமயத்தில் பணம் இல்லை, வாகனம் இல்லை, வீடு இல்லைன்னு கிண்டல் பண்ணவங்க முன்னாடி ஜெயிச்சு காமிக்கணுங்கிற ஒரு ஆசைகள் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மிதுன ராசி நண்பர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். தம்பி தங்கைக்கு ஏதேனும் உதவிகள் செய்வேன். இன்றைக்கி சொந்த பந்தங்களில் யாருக்கேனும் ஏதேனும் ஒரு காரியம்னா முன்னாடி நின்று அதில் சந்தோஷப்படக்கூடிய அற்புதமான நாள். இறைவன் என்ன நல்ல நிலைக்கு வச்சிருக்காருன்னு ஆனந்தப்படுவீங்க. இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்கன்னா குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பெரும் பலன்களை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும், நல்ல முயற்சிகள் இருக்கும், பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். எனக்கு அஷ்டமசனி இவ்வளோ பாடாப்படுத்தி எடுத்துறதே நல்ல காலம் வராதான்னு நினைக்கும் போது ஒரு நல்லது நடக்கும், நல்ல செய்திகள். அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஜெயிச்சு வருவீங்க, கவலைப்பட வேண்டாம். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜெயிச்சு வரக்கூடிய, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய கடினமாக இருக்கும், ஆனாலும் தாண்டி வருவீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு. சிம்மராசி அன்பர்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். நல்லது நடக்கும். இரவு நேர பிரயாணம் வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. எப்படி தான் நம்ம லைஃப் போக போகிறதோ அப்படின்னு சில நேரத்தில் கொஸ்டின் மார்க் அப்பப்போ மனசில் தெரியும். பேர் பிளேபேக் சிங்கராக இருந்துருக்கோம், சினிமா நட்சத்திரமாக இருந்துருக்கோம், அரசியலில் இருந்துருக்கவங்க, மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்துட்டுருக்கவங்க, புதுசாக பிஸ்னஸ் தொடங்கினவங்களுக்கு அருமையாக இருந்துட்டுருக்கு. எல்லாமே சேலஞ்சிங்காக இருக்கும், ஆனால் ஜெயிச்சு வந்துடுவீங்க. இப்போ கொஞ்சம் சேமிப்புகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அம்பாள் வழிபாடு, குறிப்பாக காமாட்சி அம்பாள் வழிபாடு, சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு வெற்றியாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு விரயங்கள் இருக்குது, நிறைய பிரயாணம் இருக்குது. எதுக்கு நம்ம பிரயாணம் பண்ணுறோம் நமக்கே தெரியாது. மற்றவர்களுக்காக பிரயாணம் பண்ணுவோம். அனாவசியமான சில பேச்சுவார்த்தைகளோ அனாவசியமான நண்பர்கள்ட்ட உட்காந்து ரொம்ப நேரம் செலவிடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. உங்கள் மூலமாக காரியத்தை சாதிடுவாங்க. பெருமகளாக நம்மளை பேசுகிறாங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவீங்க. அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை.
இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய பைரவர் வழிபாடு வெற்றி வழிபாடு. துளாராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பில் நினச்ச காரிய வெற்றி அடையும். மூத்த சகோதர சகோதரி உங்களுக்கு உதவி செய்வாங்க. பிரச்சனைகள் எதுவாக இருந்தால் லகுவாக ரொம்ப ரொம்ப சாதாரணமாக போயிடும். எதுவுமே கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் கோ வழிபாடு விசேஷமான வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் தொழில் முறையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மீட்டிங்லாம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரயில்வே ஸ்டேஷனில், ஏர்போர்ட்டில், ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்தேன், இந்த மாதிரி முக்கிய இடங்களில் முக்கிய நபர்களை சந்திக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்போ பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்துக்காக நீங்கள் டைம் கேளுங்க, உட்காந்து பேசுங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரும். புதுசாக ஏதேனும் தொழில், புதுசாக பெருமைகளுக்குண்டான ஒரு விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் நடக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமோகமாக இருக்கும். பதவி பேர் புகழ் அந்தஸ்து உண்டு. இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏதோ நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி கிடைச்ச மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். ஏதோ என்ன நம்மக்கிட்ட ஒன்று சொல்ல வராங்க, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதுல ஒரு யோசனைகள் மனசில் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும். இன்றைய தினத்தில் தன்வந்திரி பகவான் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு போராட்டம் தான் சார் என் வாழ்க்கையில் நிறையா, இனிமேல் ஒரு மாற்றம் கிடைக்காதாங்கிற யோசனை. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம். பெருசாமல் இப்போது இந்த கும்பமேளா போயிட்டு வந்திருக்கலாமாட்டிருக்கு, இந்த பழனி போயிட்டு வந்திருக்கலாம், இங்கே போயிட்டு வந்தால் ஒரு இது இருக்கும் அப்படின்னு மனசில் தோணும். ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு வரணும்னு ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இன்றைக்கி துணி, ஆபரணங்கள், ஏதேனும் முக்கிய பொருட்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள், பூர்வீக சொத்துல இந்த பிரச்சனைகள் தீரும். பிரசித்தி பெற்ற தெய்வ தரிசனம் உங்களுக்கு உண்டு, அதில் பிரசாதமாக வரும். இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடு தான் வெற்றி வழிபாடு. மகரராசி என்பவர்களுக்கு கவனமாக இருக்கணும். இன்றைக்கி சந்திராஷ்டமம், அவ்வளோ விசேஷங்கள் இல்லை. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், மற்றவங்கள்ட்ட எதிர்த்து பேச வேண்டாம், மற்றவங்கக்கிட்ட கிண்டல் பண்ணால் பெருசாக எடுத்துக்க வேண்டாம், மற்றவர்களை நீங்களும் கிண்டல் பண்ண வேண்டாம். ஏதேனும் ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு சண்டை வந்ததுன்னா ஒரு 1.5 மணி நேரம் தான், அதுக்கப்புறம் அது பெருசாக இருக்காது. அது ரொம்ப பெருசாக எடுத்திங்கன்னா நாள் ஃபுல்லாக உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். மனதளவில் எதையும் கொண்டு போகாதீங்க. வாய்ஸை ரைஸ் பண்ணாதீங்க. மற்றவங்க ரைஸ் பண்ணாங்கன்னா சும்மா சாந்தமாக மாறிடுங்க. இதை மட்டும் கடைபிடிச்சா போதும். இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாடு, மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு வெற்றி வழிபாடு. கும்பராசி அன்பர்களுக்கு திருமண காரியம் கைகூடும். மற்றவர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பெருமைகள் கூடி வரும். ஒருத்தர் நம்மளை பெருமையாக பேசுகிறாங்கன்னா பின்னாடி ஏதோ வஞ்சகம் வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் நம்ம ரொம்ப தூற்றி பேசுகிறாங்கன்னா அவங்களோட உண்மையாக முகம் தெரியுதுன்னு அர்த்தம். எதையுமே பேசாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்குன்னு அர்த்தம். இந்த மூன்று சைக்காலஜி விஷயமும் தெரிஞ்சுட்டா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. ராசிக்கல் மோதிரம் வாங்கி போடுறது, ராசியான டாலர் வாங்கி போடுறது, ராசியான கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ராசியான நபர்களை சந்திக்கிறது விசேஷ பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடுறது ஐயப்ப சுவாமி வழிபாடு வெற்றி வழிபாடு. மீனராசி என்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. சின்ன சின்ன விஷயங்களில் ரொம்ப ஸ்பீடாக இருக்காதீங்க, ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்காதீங்க. ரொம்ப மீடியேட்டாக ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணிங்கன்னா, நல்லா பேலன்ஸ்டாக பண்ணிங்கன்னா நிச்சயமாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. ஸ்போர்ட்ஸில் நல்லா வருவீங்க. அதே மாதிரி நினச்ச காரியம் கைகூடும். கேட்ட இடத்துல பண வரவுகள் கிடைக்கும். இதெல்லாம் சமாளிக்க முடியுமா நினச்ச இடத்துல சமாளித்து அடுத்த நிலைக்கு உட்கார்றதுக்குண்டான வாய்ப்புகள். இவங்க பாராட்டுறாங்க, இவங்க நல்லது சொல்கிறாங்க, இவங்க கெட்டது சொல்கிறாங்கங்கிற எதிர்பார்ப்புகள் அப்பப்போ மனசில் நினச்சிட்டு இருப்பீங்க.
பழைய விஷயங்களை நினைத்து வருத்தப்படுறதை விட நம்மளை பார்த்துக்கலாம், இது இப்படி தான் இருக்கும் அப்படின்றத எடுத்துன்னு நீங்கள் பாட்டுக்கு ஓடின்னு இருக்கலாம். நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. யாரெல்லாம் கிண்டல் கேலி பண்ணுறாலோ அவன் முன்னாடி ஜெயித்து காமிப்பீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சுவாமிநாத சுவாமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் திருச்சி மாவட்டம் பேசுகிறேன் மேடம். இந்திரா மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக மேடம்.
பையனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
பையன் பேர் சந்தோஷ்.
ம்.
ராசி கும்பராசி.
சரி.
பூரட்டாதி நட்சத்திரம், மீன லக்கணம்.
சரிம்மா, என்ன வயதாகுது?
39 வயசு ஆகுது மேடம்.
உங்க கேள்வியை கேட்கலாமா சார் கிட்ட?
ஓம் நம சிவா. வணக்கம்மா.
வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா.
பையனுக்கு குடும்பத்தில் ஒரே கவலையாகவே இருக்குது. ஒரு வேலை நிரந்தரமாக இல்லை.
ம்.
கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையே இல்லாமல் இருக்குது. என்னன்னு ஒரு தெரிய மாட்டேங்குது சார்.
ம். இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னா ரெண்டு பேருக்கும் பொருத்தம் பார்த்து, அதாவது ரெண்டு பேருக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ண விஷயங்கள் அவ்வளோ விசேஷமாக இல்லை. ஒன்று. இன்னொன்று இவருடைய நேரம் காலமும் பித்ரு தோஷம், அடுத்தது பார்த்திங்கன்னா விவாக தோஷம். இந்த ரெண்டு தோஷமும் இருக்குது ஜாதகத்தில். இது ரெண்டையும் கரெக்ட் பண்ணிக்கிறது, இது ரெண்டையும் சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ராமேஸ்வரத்தில் போய் திலகோமம் பண்ணிட்டு வாங்க. பெரியவங்க ராமேஸ்வரத்தில் போய் திலகோமம் பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி திருச்செந்தூர் கோயிலுக்கு இவரை கூப்பிட்டு போகணும். இந்த ரெண்டு விஷயங்களும் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்கள். ஏற்கனவே நான் போயிட்டு வந்திருக்கேன், ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லாதீங்க. திருப்பி அதை முறைப்படி செய்யுங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். அரசம் வேம்பு கலந்த பிள்ளையாரை தரிசனம் பண்ணுங்க, நல்ல மாற்றம் இருக்கும்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ. ஹலோ.
நீங்க பேசுறது கேக்குதுமா, உங்க பேர் சொல்லுங்க. நிகழ்ச்சியில தான் பேசிட்டு இருக்கீங்க, யாருக்கா கேக்குறீங்க?
ஆமாம், பையனுக்காக கேட்குறேன்.
பையனோட பேரு, வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
விஜய ரகுநாதன்.
ம்.
21-3-1996.
சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் மட்டும் சொல்லுங்க.
மேசராசி.
ம்.
அஸ்வினி நட்சத்திரம்.
சரி.
சிம்ம லக்கணம்.
சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
நம சிவா. வணக்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. பையனுக்காக தான் கேட்குறேன். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறான்.
சரிம்மா.
28 வயசு ஆகுது, கல்யாணம் பண்ணணும்.
ம்.
ரொம்ப கஷ்டம், வீடு எல்லாம் கடன் தொல்லையில் இருக்கு. எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லுங்க ஐயா.
எல்லாத்துக்கும் தீர்வு நல்ல நேரம் இருக்குமா உங்களுக்கு? நீங்கள் பேசும்போது அரசாங்க உத்தியோகத்துக்கு சூரிய பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். ஒன்று, அவர் நல்லாவும் இருக்கார், நல்லா பாசிட்டிவாக இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. பாயிண்ட் 1. பாயிண்ட் 2, திருமண காரியத்தை பற்றி கேட்டீங்க. திருமண காரியத்துக்கும் ஜாதக டைம் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பாசிட்டிவிட்டியை வீட்டுக்குள்ளே எடுத்துக்கோங்க, நெகட்டிவிட்டியை விட்டுருங்க, பாசிட்டிவிட்டியை எடுத்துக்கோங்க. வீட்டில் சாமி படமெல்லாம் வச்சுருப்பீங்க, அதில் குலதெய்வ படம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் டெய்லி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசில் எல்லாமே நடக்குங்கிற ஒரு பாசிட்டிவாக இருங்க. இப்போ பிரசன்னத்தில் செக் பண்ணும்போது உங்களுக்கு டைம் ரொம்ப நல்லா தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் திருநாகேஸ்வரம் மட்டும் போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும்.
மிக்க நன்றிம்மா. சார், உங்களுடைய அந்த காசி யாத்திரை அதை பற்றி சொல்லுங்க.
காசி யாத்திரை இந்த வரக்கூடிய மார்ச் மாதம் வந்து இருக்குது.
சரி.
இதோடைய டேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ February 14 இல்லையா, February 2023க்குள்ளே எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவோம் நம்ம.
ஆமாம். ஓகே.
அதனால் அதுக்குள்ளே புக்கிங் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
இது வந்து ரொம்ப ப்ரீமியமாக போகுது.
ஓகே.
Chennai to Varanasi, Varanasi to Chennai, Prayagraj, Ayodhya, அதே மாதிரி நம்ம வந்து கயா, புத்த கயா ப்ளஸ் விஷ்ணு கயா, ரெண்டு இடத்தையும் போகக்கூடிய ஒரு அற்புதமான யாத்திரமா.
ம். சரி சரி. பெங்களூர் ட்ரிப், அதே மாதிரி இந்த சிவசூத்திர வகுப்புகளை பற்றியும் சொல்லுங்கள்.
ஆமாம், பெங்களூர் வந்து இந்த வாரம் திருப்பி நம்ம வந்து பிரயாணம் பண்ணுறோம்.
ம் ம் ம்.
சிவசூத்திர வகுப்பு. இந்த சிவசூத்திர வகுப்புங்கிறது நிறையா நாள் பெண்டிங், இடையில ஒரு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தா அது வந்து பெண்டிங் ஆகிடுது.
ஓ, சரி சரி.
We are going to start now.
Okay.
திருப்பி வந்து இந்த வாரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்
இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஏற்கனவே இதில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப லிமிட்டட் சீட் தான், ஜூம் கிளாஸ் தான் இது.
ம். ஓ,
நீங்கள் வந்து ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கீழே 9952306111 இருக்கும். அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
சரி.
இந்த டீட்டெயில் எடுத்து சொல்லித்தரேன் நான் உங்களுக்கு.
மிக்க நன்றி. இன்றைய எபிசோடில் நம்ம ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.